ஓம் நம சிவய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய ஆறாம் திருமுறை. இடம் திருவீழிமிழலை. திருச்சிற்றம்பலம். கண்ணவன் கான் கண்ணொளி சேர் காட்சியான் கான் கந்திருவம் பாட்டு இசையில் காட்டுகின்ற பண்ணவன் கான் பண்ணவற்றின் திறமானான் கான் பலமாகி சுவையாகி பயக்கின்றான் கான் மன்னவன் கான் தீயவன் கான் நீரானான் கான் வந்தழைக்கும் மாருதன் கான் மலைமேகம் சேர் விண்ணவன் கான் விண்ணவர்க்கும் மேலானான் கான் விண்ணிலி தன் வீழிமிழலையானே. ஆலைப்படு கரும்பின் சாறு போல அன்னிக்கும் அஞ்செழுத்தின் நாமத்தான் கான் சீலமுடை அடியார் சிந்தையான் கான் தெரிபுறம் மூன்று எரிபடுத்த சிலையினான் கான் பாலினொடு தயிறு நறுநெய் ஆடினான் கான் பண்டரங்க வேடன் கான் பழி தேர்வான் கான் வேலைவிடம் உண்ட மிடற்றினான் கான் விண்ணிலி தன் வீழிமிழலையானே. தன்மையொடு வெம்மைதான் ஆயினான் கான் சக்கரம் புல் பாகற்கு அருள் செய்தான் கான் கண்ணும் ஒரு மூன்றுடைய காபாலி கான் காமன் உடல் வேவித்த கண்ணினான் கான் என்னில் சமன் தீர்த்து என்னை ஆட்கொண்டான் கான் இருவர்க்கு எரியாய் அருளினான் கான் விண்ணவர்கள் போற்ற இருக்கின்றான் கான் விண்ணிலி தன் வீழிமிழலையானே. காது இசைந்த சங்கக் குழையினான் கான் கனகமலை அணைய காட்சியான் கான் மாது இசைந்த மாதவமும் சோதித்தான் கான் வல்லேன வெள்ளையிற்று ஆபரணத்தான் கான் ஆதியன் கான் அண்டத்துக்கு அப்பாலான் கான் ஐந்தலை மாநாகம் நானாக்கினான் கான் வேதியன் கான் வேத விதி காட்டினான் கான் விண்ணிலி தன் வீழிமிழலையானே. நெய்யினொடு பால் இளநீறு ஆடினான் கான் நித்த மணவாளன் என நிற்கின்றான் கான் கையில் மழுவாளொடு மான் ஏந்தினான் கான் காலன் உயிர் காலால் கழிவித்தான் கான் செய்ய திருமேனி வெண்ணீற்றினான் கான் செஞ்சடை மேல் வெண்மதியம் சேர்த்தினான் கான் வெய்ய கனல் விளையாட்டு ஆடினான் கான் விண்ணிலி தன் வீழிமிழலையானே.
கண் துஞ்சும் கரு நெடுமால் ஆழி வேண்டி கண்ணிடந்து சூட்ட கண்டு அருளுவான்காண் வண்டு உண்ணும் மது கொன்றை வன்னி மத்தம் வான்கங்கை சடைகரந்த மாதேவன்காண் பண்தங்கு மொழிமடவாள் பாகத்தான்காண் பரமன்காண் பரமேட்டி ஆயினான்காண் வெண்திங்கள் அரவொடு செஞ்சடை வைத்தான்காண் விண்ணிலி தன் வீழிமிழலையானே. கல்பொலித்தோள் சலந்தரனை பிளந்த ஆலி கருமாலுக்கு அருள் செய்த கருணையான்காண் வில் பொலிதோள் விசயன் வலி தேய்வித்தான்காண் வேடுவனாய்ப் போர்பொருது காட்டினான்காண் தற்பரமாம் தற்பரமாய் நிற்கின்றான்காண் சதாசிவன்காண் தன்னொப்பார் இல்லாதான்காண் வெற்பு அரையன் பாவை விருப்பு உளான்காண் விண்ணிலி தன் வீழிமிழலையானே. மெய்த்தவன்காண் மெய்த்தவத்தில் நிற்பார்க்கு எல்லாம் விருப்பு இலா இருப்பு மண வினையர்க்கு என்றும் பொய்த்தவன்காண் புத்தன் மறவாது ஓடி எரிசல்லி புதுமலர்கள் ஆக்கினான்காண் உய்த்தவன்காண் உயர்கதிக்கே உள்கினாரை உலகனைத்தும் ஒழித்து அழித்திட்டு உய்ய செய்யும் வித்தகன்காண் வித்தகர் தாம் விரும்பி ஏத்தும் விண்ணிலி தன் வீழிமிழலையானே. சந்திரனை திருவடியால் தளர்வித்தான்காண் தக்கனையும் முனிந்து எச்சன் தலை கொண்டான்காண் இந்திரனை தோள் முறிவித்து அருள் செய்தான்காண் ஈசன்காண் நேசன்காண் நினைவோர்க்கு எல்லாம் மந்திரமும் மறைபொருளும் ஆயினான்காண் மாலொடு அயன் மேலொடு கீழ் அறியா வண்ணம் வெந்தழலின் விரிசுடராய் ஓங்கினான்காண் விண்ணிலி தன் வீழிமிழலையானே. ஈங்கை பேர் ஈமவனத்து இருக்கின்றான்காண் எம்மான்காண் கைமாவின் உரி போர்த்தான்காண் ஓங்கு மலைக்கு அரையன் தன் பாவையோடும் ஓருருவாய் நின்றான்காண் ஓங்காரன்காண் கோங்கு மலர் கொன்றை அம்தார் கண்ணியான்காண் கொல்லேறு வெல்கொடி மேல் கூட்டினான்காண் வேங்கை வரி புலித்தோள் மேலாடையான்காண் விண்ணிலி தன் வீழிமிழலையானே. திருச்சிற்றம்பலம்.